மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் அடிப்படையில் பாகுபாட்டை தடை செய்யும் அரசமைப்பு சட்டப்பிரிவு என்ன? இதற்கான பதில் பிரிவு 15. எதுக்காக இதை பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நம்மளோட சிறைச்சாலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஜாதிகளில் அடிப்படையில் வந்து சில வேலைகள் வழங்குவதாக சொல்லுவாங்க. உயர் ஜாதியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டீசன்ட், அதாவது இந்த கிச்சன் ஒர்க்கு அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ரொம்ப தாழ்ந்த ஜாதியில் வந்து சிறை கைதிகள் போனால் அவங்களுக்கு வந்து கூட்டுறது, கழிவறைகளை வந்து பெருக்க இது பண்ணுறது, கழுவ வைக்கிறது, அந்த மாதிரி ஜாதி பாகுபாட்டின் நடவடிக்கைகள் வந்து வேலைகள் வழங்குவதாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது. அதனால் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் இதுக்கு வந்து தடை விதித்து ஒரு ஒரு இது வந்து ஆர்டர் வந்து போட்டிருக்காங்க. 10 மாநிலங்கள் வந்து இந்த ஜாதி பாகுபாட்டை ஊக்குவிக்கும் சிறை விதிகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. 3 மாதங்களுக்குள் இதுக்கு வந்து சட்ட திருத்தம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. வேலைகளை பிரித்து கொடுப்பது, தங்குமிடம், அந்த அதெல்லாம் வந்து ஜாதியின்றி ஜாதி பாகுபாடு இல்லாமல் வந்து எல்லாத்துக்கும் ஈக்குவலாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேர்தலில் எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது? இதற்கான பதில் 63.88% வாக்குகள். ஜம்மு காஷ்மீரில் மொத்தமாக 90 தொகுதிகள் இருக்குங்க. அந்த 90 தொகுதிகளுக்கு ரீசெண்டாக 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஸோ மொத்த வாக்காளர்கள் எவ்வளோ பார்த்தோம்னா சுமார் 88 லட்சம் பேர். அதில் வந்து 63.88% வந்து மொத்த வாக்குகள் பதிவு செஞ்சுருக்காங்க. மக்களவை தேர்தலில் வந்து 58.58% வந்து வாக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. ஸோ 2019 வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து ரத்து செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.